கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் மே பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் நான்காம் திருநாள், பூரம் நட்சத்திரம், சிம்மராசி, நவமி திதி வளர்பிறை, மகர ராசி அல்லது மகர லக்னம், திருவோண நட்சத்திரக்காரருக்கு இந்த நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சம் வந்து வெல்லம் சாப்பிட்டு போங்க, மனசுக்கு நிம்மதி தரும். ரெண்டாவது, இந்த நாளுடைய நட்சத்திரம் பார்க்கும்பொழுது பூர நட்சத்திரம், ராசி simmam, நவமிங்கும் பொழுது நீங்க மகாலட்சுமியை வழிபாடு செய்ய வேண்டும். மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்லி மகாலட்சுமியை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்கள் பேசிக்கல நிவர்த்தி ஆகும். நவமி திதிங்கும் பொழுது பயணங்கள் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ், பயணங்கள் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். பூர நட்சத்திரம்ங்கிறது பேசிக்கலா சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் என்ற நாள் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிரயாணம் செஞ்சிருக்கார். மேஷராசிலுக்கு கிருத்திகை ஒன்னாம் பாதம்ங்கிறது ரொம்ப ஒரு அமோகமான நட்சத்திரம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நல்ல தலைமை பதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பண வரவுகள் தீர்க்கமாக இருக்கும். பெண்களுக்கு நிறைய தலைமையான விஷயங்கள் நடக்கும். அதாவது உங்களுடைய சுய அறிவு ரொம்ப அதிகமாக இந்த நாள் வேலை செய்யும். மற்றவங்க சொல்லி நான் எதுவும் கேட்க மாட்டேன், நான் என்னோட இஷ்டத்துக்கு நான் சொல்றதை நீங்கள்லாம் கேட்கணுங்கிற மாதிரி ரொம்ப ஒரு அறிவு சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். விஜயலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமானது வீடு, மனை, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் அதிகரிக்கும். அதுலேயுமே இந்த நாள் வந்து அதற்கான செலவுகள், அதற்கான விஷயங்கள் செய்வீங்க. நிறைய நல்ல விஷயங்களை பத்தி இந்த நாள் யோசனை செய்வதற்கு பொருளாதார சிந்தனை அடிப்படையில் தான் ரொம்ப அதிகமாக போகும். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது, அட்வான்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய பாக்கியம் இந்த நாள் ஏற்படும்.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம் சார்ந்த சிந்தனைகள், மிகப்பெரிய வெற்றி, எதிர்பாராத லாபங்கள், நல்ல நட்பு, இதெல்லாம் உருவாகக்கூடிய அற்புதமான நாள். பிளான் பண்ணீங்கன்னா அந்த காரியம் கண்டிப்பா ஜெயிக்கும். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. அதாவது கஷ்டப்படாம தடைகள் இல்லாம ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இந்த நாள் உருவாகுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காசி விலா விசாலாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. செம்ம பண வரவு, எதிர்பாராத தனலாபங்கள், பூர்வீக சொத்துக்கள் மூலியமா பணம், நிறைய விஷயங்கள் நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ அது அப்படியே நடக்கும். தொழில் ரீதியாக பெரிய ஒரு ஏற்றம், மன ஒற்றுமை, இந்த எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப முக்கியமா நாள் சுவையான உணவை அருந்தக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த நாள் கவர்மெண்ட் உத்தியோகம், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள், அரசாங்கத்தின் வேலைகள், இருக்கக்கூடிய வேலைகள் யார் பாசம் அவங்க உங்க கூட நல்ல நட்பு, இந்த மாதிரி பல விஷயங்கள் சௌகரியமா நடக்கும். பெண் பொருள் ஆபரணங்கள், அதே மாதிரி இந்த நாள் வரவேண்டிய ப்ரமோஷன், வரவேண்டிய ரொம்ப முக்கியமான தொகை, வரவேண்டிய ரொம்ப முக்கியமான லெட்டர், இதெல்லாம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொதுவா இந்த நாள் நல்ல ஒரு பண வரவை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள், அதாவது உங்க லைஃப்ல இவ்வளோ நாள் வந்து ஒரு விஷயத்துக்காக பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த பிளான் பண்ற விஷயங்கள் தடை கொடுத்துட்டு இருக்கும், இல்லைன்னா தயக்கங்கள் கொடுத்துட்டு இருக்கும். ஆனா இப்போ அந்த நாள் வந்து எதுக்குமே யாருக்குமே சொல்லாம நீங்க பிளான் பண்ணுங்க, கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. எதுவா இருந்தாலும் சரி, இந்த நாள் பிளான் பண்றதுங்கிறது வெளியே சொல்லக்கூடாது. நிறைய உபவாசம் இருக்கிற மாதிரி இந்த நாள் காட்டுறது, இல்லைன்னா லேட்டா சாப்பிட்ற மாதிரி, உணவு எடுத்துக்கொள்வதில் டிலே, இல்லைன்னா லேட்டா சாப்பிட்றது, இல்லை நமக்கு வந்து வேலையின் பழுதின் காரணமாக முழுமையாக சாப்பிட முடியாமல் கஷ்டப்படுவது, இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. உங்க உடம்பு நீங்க தான் பார்த்துக்கணும். இரவு நேரத்தில் தூக்கமின்மைங்கிறது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. டிராவல் பண்றதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து போயிட்டு வாங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
Tulam ராசி Tulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பிஸ்னஸ் ரீதியாக மிகப்பெரிய ஏற்றம் கொடுக்கும். பொருளாதாரத்தில் அபாரமான மேன்மை கொடுக்கும். காசு பணம் சரியான ஒரு சேர்க்கை ஏற்படும். பார்க்கிற மக்கள் எல்லாமே பெரிய ஆட்களாக இருப்பார்கள். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. உங்களால முடியுங்கிறத நீங்க நம்பணும், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கப்படுது. கோபதாபங்களை தவிர்ப்பது நல்லது. எப்படி இருந்தாலும் இந்த நாள் வந்து நீங்க ஒருவேளை வியாபாரத்துல இருந்தீங்கன்னா பெரிய ஆஃபர் கிடைக்கும், ஆர்டர் கிடைக்கும். கவர்மெண்ட் தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு மனிதரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. லோன் கேட்டீங்கன்னா உடனடியாக கிடைக்கும். நிறைய பேருக்கு வே வேலை வேலையில ஒரு பெரிய ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. முழுக்க முழுக்க வேலைகளில் மட்டுமே கான்சன்ட்ரேஷன் பண்ணுவீங்க. ரொம்ப பர்ஃபெக்ஷன் பார்க்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். இதனால் நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை ஈஸியா செய்ய முடியுங்கிற எண்ணம் உருவாகக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். Tanucu ராசி அல்லது Tanucu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனமகிழ்ச்சி, சந்தோஷம், திருப்தி, குழந்தை பிராப்தம் தாமதமாக என்று கூடிய குழந்தைகளுக்கு அற்புதமான பெண் குழந்தை பிறப்பதற்கான வாரிசு உருவாகக்கூடிய காலகட்டம். அது மட்டும் கிடையாது, ரொம்ப முக்கியமான ஒரு வீட்டு கடன் தள்ளுபடி ஆகக்கூடிய, அதாவது லோன் அடைக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நிறைய பேருக்கு உடம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கும் பட்சத்தில் உடம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாயகி அம்மாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ற காரியத்தை கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திருப்தியற்ற நிலைமை மாறும். சொந்த பந்தங்கள் கூட நல்ல ஒரு நட்பு உருவாகக்கூடிய காலகட்டம். பினான்ஸ் ட்ரெஷரியில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு பிரம்மாண்டமா இருக்கும். இந்த நாள் எப்படி பார்த்தாலும் ஊடு சம்பந்தப்பட்ட ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு நீங்கள் பங்கு பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் சந்தோஷம், திடீர் இடமாற்றம் ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நிறைய பேருக்கு அதாவது உங்க லைஃப் வந்து இன்றைய நாள் பொதுவாகவே நிறைய கலகலன்னு இருக்கும், கலர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் இருக்காது. பெரிய சக்சஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய நாள், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்க, ஜாலியா இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த நாள் யாரோ ஒரு புது மனிதரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவர்கள் மூலியமா உங்களுக்கு ரொம்ப ஒரு, அதாவது உங்க மனசுல இருக்கக்கூடிய சங்கடங்கள்லாம் அவங்க தீர்க்கிற மாதிரி கண்ணில் தெரிவாங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் பாசத்திலே ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். எந்த விஷயமா இருந்தாலும் எவ்வளவு பெரிய சண்டையா இருந்தாலும் பாசத்துல ஈஸியா ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். அவங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்தை ஈஸியா அவங்க கிட்ட சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி அதை நீங்கள் சாதிக்கக்கூடிய பிராப்தம். எதுவா இருந்தாலும் உங்களால ஈஸியா அதை ஜெயிக்கக்கூடிய ஒரு அருமையான அம்சம் உருவாகக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள் பொதுவாகவே காலபுருஷனுக்கு அஞ்சாம் வீடு, உங்களோட ராசி லக்னத்துல இருந்து ஆறாம் வீடுங்கிறதுனால உடம்பு கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். அதாவது ஜுரம் வர்றது, தேவையில்லாத மனக்கசப்புகள் ஏற்படுறது, குழந்தைகளோட தேவையில்லாம பிரச்சனைகள் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துருக்கு, கவனம் தேவை. மற்றபடி நீங்க என்ன நினைச்சாலும் கண்டிப்பா அது நடக்கும். இந்த நாள் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க குலதெய்வத்தை நல்லா கெட்டியா பிடிச்சுங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் ப்ளூ நிறம். இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னு கேட்டா முதல் ராசி லக்னம் Tanucu, இரண்டாவது simmam, மூன்றாவது Mesam. அனைவருக்கும் இந்த நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து, சமணகன் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.